கிறிஸ்துக்கு பிரியமான, இன்னைக்கு அன்னை மரியாதை ஆசீர்வாதம் வேணும்னா நான் மூன்று முக்கியமான செயலை செய்யணும். ஒண்ணு, முதல்ல இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில துன்பம் இருக்கிறது. இன்னைக்கு துன்பம் நிறைய பேர் வாழ்க்கையில இருக்குது. துன்பமே இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. இன்னைக்கு அந்த துன்பம் ஏன் நமக்கு வந்தது? நாம் தீயவன் பக்கத்தில் நின்றதால் துன்பம் வந்தது. ஏதோ ஒரு இடத்துல நான் தீயவனுக்கு இடம் கொடுத்திருக்கிறேன், தீய பலவீனத்துக்கு இடம் கொடுத்திருக்கிறேன், தீய செயலுக்கு இடம் கொடுத்திருக்கிறேன். அதனாலதான் துன்பம் வருது. அப்ப நான் இன்னைக்கு யோசிக்கணும், நான் விலகி வர வேண்டும். எதை விட்டு? என்னுடைய தீய நிலைமையிலிருந்து நல்ல நிலைமைக்கு வரணும். இன்னைக்கு மாதா கோயிலுக்குள்ள வந்திருக்குன்னா நான் என்னுடைய தீமையை விட்டு விட்டு வர வேண்டும். ஞானஸ்நானம் முதல் அருட்சாதனம். பாவத்தை விட்டுறியா? விட்டுற விட்டுற விட்டு விட்டு விடுகிறோமா? குடிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இரண்டாவதாக, கத்தோலிக்க விசுவாசிகள் வாயில ஒவ்வொரு நாளும் லூக்கா ஒன்று இருபத்தி எட்டு மரியே வாழ்க. ஒவ்வொரு நாளும் ஒரு நூறு முறை சொல்லுங்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. நம்முடைய திருத்தந்தை சொல்கிறார், மரியே வாழ்க என்று நீ சொல்லும் பொழுது கடவுள் அந்த இடத்தை பார்க்கிறார். இன்னைக்கு இந்த இடத்துல நீங்க மரியே வாழ்கன்னு சொல்லி கரங்களை உயர்த்தி சொல்றீங்களா? இந்த மரியே வாழ்க என்கிற வார்த்தை ஏதோ மனுஷன் கொண்டு வந்தது கிடையாது. கடவுள் கபிரியேல் தூதருக்கு சொல்றார், நீ போய் கீழே போய் அந்த அம்மாவை பார்த்து சொல்லு மரியே வாழ்க. இன்னைக்கு ஒவ்வொரு நேரம் கஷ்டம் துன்பம் துயரத்துல ஒவ்வொரு நேரம் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. படிச்சு தூங்குறீங்களா? மரியே வாழ்க. வண்டி ஓட்டுறீங்களா? மரியே வாழ்க. எக்ஸாம் எழுத போறீங்களா? மரியே வாழ்க. திருமணத்துக்கு தயாரிக்கிறீங்களா? மரியே வாழ்க. மாத்திரை சாப்பிடுறியா? மரியே வாழ்க. நூறு வாட்டி, இருநூறு வாட்டி, ஆயிரம் வாட்டி உன்னுடைய நாவில் அது ஒலித்துக் கொண்டே இருக்கணும். அப்படி ஒலிக்கும் பொழுது கடவுள் உனக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார். கடவுள் உனக்குள்ள வருவார். மரியே வாழ்க என கபிரியேல் தூதர் சொல்லும் பொழுதுதான் இயேசு அன்னை மரியாளுக்குள் வந்தார். அந்த அன்னை கீழ்ப்படியும் பொழுது. மூன்றாவதாக பிரியமானவர்களே, மிக முக்கியமானது ஜெபிக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கணும். இன்னைக்கு துன்பம் வரும் பொழுது, துயரம் வரும் பொழுது, இன்னைக்கு நற்செய்தியில கேட்கிறோம், இயேசு தனிமையான இடத்தில் ஜெபித்தார். இன்னைக்கு எங்க அற்புதம் நடக்கும்? ஏதோ ஜி பூம்பா நடக்காது, மேஜிக்ல நடக்காது, கயிறு கட்டுறதால நடக்காது, மெழுகுவர்த்தி பொருத்துறதால அற்புதம் நடக்காது. எங்க அற்புதம்? ஜெபம் எங்க இருக்கிறதோ அங்கு கடவுள் இருக்கிறார். கடவுள் எப்படி செயல்படுகிறார்? நீ கரங்களை குவித்து மனமாறி ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்தில் நமது கடவுள் செயல்படுகிறார். அதனாலதான் நிறைய அற்புதங்கள் அன்னை மரியாளின் ஆலயத்தில். இன்னைக்கு ஜெபமாலை சொல்றோம், பூசைகளை கலந்து கொள்கிறோம், ஹையஸ்ட் ஃபார்ம் ஆஃப் பிரேயர். இன்னைக்கு இந்த திருப்பலி. இப்படி ஒவ்வொரு ஜெபத்தில் நான் பக்தியோடு, அன்போடு, மனமாற்றத்தோடு இயேசுவை எனக்குள் வர வைத்து நான் ஜெபிக்கும் பொழுது அந்த இடத்துல அற்புதம் உண்டு, அந்த இடத்துல நல்ல ஆலோசனை உண்டு, அந்த இடத்துல உன் ஜெபத்திற்கு பதில் உண்டு என்பதை உணர்ந்து இந்த பலியிலே நாம் கலந்து கொள்வோம். மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.